பிராண்ட் நியூ பைக் வாங்குறது பெஸ்டா இல்ல யூஸ்ட் பைக் வாங்குறது பெஸ்டா? ஒரு பைக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ண தெரியுமா ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு? ஒரு பைக்குக்கு எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் ஆயில் மாத்தணும் தெரியுமா? சம்மர் டைம்ல பைக் டேங்க் ஃபில் பண்ணலாமா? நம்ம பைக்குக்கு ஏர் யூஸ் பண்ண பெட்டரா இல்ல நைட்ரஜன் யூஸ் பண்ண பெட்டரா? நம்ம பைக்குக்கு எவ்வளவு ஏர் பிரஷர் இருக்கணும் தெரியுமா உங்களுக்கு? ஹாய், ஹலோ, welcome. நான் தான் யுவன். ஸோ நீங்க என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஃபியூல் பத்தி. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் டீசல் இருக்கு. ஸோ மோஸ்ட் பெட்ரோல் தான் யூஸ் பண்றோம். ஸோ பெட்ரோல் பத்தி பார்க்கலாம். ஒரு குட் ஃபியூல் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 710 to 770 kg cubic meter. இதுதான் வந்து குட் டென்சிட்டி. ஸோ நீங்க எப்போ பெட்ரோல் போடும்போது டென்சிட்டி செக் பண்ணி போடுங்க. ஸோ எப்போ டைம், எந்த டைம்ல நம்ம பெட்ரோல் போடணும் பார்த்தீங்கன்னா evening 6 to early morning. ஏன் டைமிங் சொல்றேன் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டைம்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வெப்பம் அதிகமா இருக்கும். வெப்பம் அதிகமா இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்சிட்டி கம்மியா இருக்கும். இப்போ உங்களுக்கு டென்சிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா 100 ரூபாய் பெட்ரோல் போட்டா கூட 100 ரூபாய் பெட்ரோல் உங்களுக்கு அந்த இது இருக்காது. ஸோ அதனால நீங்க கொஞ்சம் கோல்டா இருக்கும் போது, எக்ஸாம்பிள் ஃபார் நீங்க ஒரு 6 o'clock to early morning 6 o'clock போட்டீங்கன்னா ஸோ கோல்ட் டெம்பரேச்சரா இருக்கும். ஸோ நம்ம யூஸ்டு பைக் வாங்கணும்னா என்னென்ன பார்த்து வாங்கணும் தெரியுமா? நான் சொல்றேன். ஸோ யூஸ்டு பைக் பார்த்து வாங்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க இன்ஜின் பாருங்க. இன்ஜின் தான் மெயின் நம்மளுக்கு. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அதோட இன்ஜின்ல நாய்ஸ் இருக்கா பாருங்க. சைலன்சர்ல ஸ்மோக் இருந்தா பாருங்க. மெயின் உங்களுக்கு பிளாக் ஸ்மோக் தள்ளக்கூடாது. பிளாக் ஸ்மோக் தள்ளிச்சா இன்ஜின் ப்ராப்ளம்னு அர்த்தம். ஒயிட் ஸ்மோக் தள்ளிச்சுன்னா உங்களுக்கு போர் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். ஸோ மெயின் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது இன்ஜின் அண்ட் ஸ்மோக். எத்தனை ஓனர்ஸ் முக்கியம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால மேக்ஸ் டு மேக்ஸ் நீங்க வந்து ஒரு 1 or 2 owners மாதிரி பார்த்து வாங்குங்க. யூஸ்டு பைக்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கிலோமீட்டர்ஸ் கம்மியா பார்த்து வாங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அவுட்டர் பாடி செகண்டரி தான், நம்ம எதனா மாத்திக்கலாம். மெயின் உங்களுக்கு இன்ஜின் நல்லா இருக்கணும். இன்ஜின் ஃப்ரேம் நல்லா இருக்கும். மெயின் சேசிஸ்ல வந்து துரு அடிச்சு ரஸ்ட் இருக்கா பாருங்க. துரு அடிச்சிருந்தா அது உங்களுக்கு கன்ஃபார்ம் டேமேஜ் இருக்கும். டயர்ஸ், பேட்டரி இது மெயின் தான். இந்த மாதிரி பார்த்து வாங்கினாலே போதும், உங்களுக்கு பைக் நல்லா இருக்கும். ஸோ ஒரு நியூ பைக் வாங்கிட்டு 5 இயர்ஸ் செல் பண்ணிட்டாங்கன்னா அதுல உங்களுக்கு என்ன யூஸ் இருக்கு? அதுல ப்ராஃபிட் இருக்கு, லாஸும் இருக்கு. ஒரு நியூ பைக் வாங்கி 5 இயர்ஸ் யூஸ் பண்ணா மோஸ்டா உங்களுக்கு அந்த டயர் பாதிக்கும், போன் செட்டு, செயின் ஸ்ப்ராக்கெட் இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ்ல மாத்தணும். மாத்தி இருந்தாங்கன்னா அது பெஸ்ட். இன்கேஸ் மாத்தலன்னா செகண்ட் வாங்கினாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு லாஸ் தான். ஸோ இப்போ வாங்கும் போது பாத்தீங்கன்னா கோன் செட்டு, செயின் ஸ்ப்ராக்கெட்டு கன்ஃபார்மா எது பாதிச்சிருக்கும். கிலோமீட்டர்ஸ் மெயின். 5 இயர்ஸ்ல வந்து கிலோமீட்டர்ஸ் ஒரு 50,000 கிலோமீட்டர்ஸ் அவங்க உள்ள ஓட்டிருந்தாங்கன்னா அது வாங்குறவங்க யூஸ். இன்கேஸ் 50,000 மேல ஓட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஹெட் ஃபிட்டிங் பண்ணும், வால் ஃபிட்டிங் பண்ணும். இதுல டெக்னிக்கலா நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க கிலோமீட்டர்ஸ் பார்த்து வாங்குறது பெட்டர். அதே மாதிரி என்னென்ன லாஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜின் லைஃப் பாத்தீங்கன்னா 1 lakh kilometre. So உங்களுக்கு 5 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் உங்க 50,000 கிலோமீட்டர் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ உங்க ஆஃபர் கண்டிஷன் இன்ஜின் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் வருஷம் யூஸ் பண்ண போறீங்கன்னா, ஒரு 1 or 2 வருஷம் யூஸ் பண்ண போறீங்கன்னா நீங்க யூஸ்டு பைக் வாங்குறது பெட்டர், கிலோமீட்டர்ஸ் ஒன் பைக். இல்லைன்னா நீங்க வந்து நியூ பைக் போறது பெட்டர் எனக்கு தெரிஞ்சு.
ஸோ ஒரு பைக் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா பிரேக் பேட்ஸ் எப்போதான் மாற்றணும். ஸோ பிரேக் பேட்ஸ் நம்ம யூஸ் பண்றது பொறுத்து தான். ஒருத்தர் ரஃபா யூஸ் பண்ணுவாங்க, சாஃப்டா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க பாருங்க, பிரேக் பேட்ஸ் ஹவர்ஸ்ல பாருங்க, அது என்ன லெவல்ல இருக்கோ போற மாதிரி தான் பிரேக் பேட்ஸ் மாத்திடுங்க. எனக்கு தெரிஞ்சு மோஸ்டா நீங்க வந்து 5000 10,000 குள்ள மாட்டுறது பெட்டர். ட்ரம் பிரேக் அந்த டிஸ்க் பிரேக்னா என்ன லைஃப் வரும். மெயின் பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் பண்றது தப்பு, ஏர்லி மார்னிங் எடுத்தோடனே செல்ஃப் போடுவாங்க. இனிமே போடக்கூடாது. நான் வந்து கிக்கர் பைக்ல சொல்லல, கிக்கர் பைக்ல சொல்றேன். நீங்க ஏன்னா பைக் நீங்க நைட்டு ஃபுல்லா ரெஸ்ட்ல இருக்கு, பேட்டரி டவுன்ல இருக்கும். ஸோ நீங்க ஏர்லி மார்னிங் எடுத்தோடனே எப்பவுமே கிக்கர் யூஸ் பண்ண பெட்டர். ஏர்லி மார்னிங் மட்டும் இல்லாம நீங்க ஆஃபீஸ் போறீங்கன்னா 5 ஹவர்ஸ் பைக் ஸ்டாண்டிங்ல இருக்கும். அப்போ உங்களுக்கு பேட்டரி டவுன் ஆகும். ஸோ நீங்க அந்த நேரத்துல வந்து செல்ஃப் போடாம கிக்கர் போறது பெட்டர். தென் மெயின் பாத்தீங்கன்னா சென்டர் ஸ்டாண்ட் இருக்க பைக்ல வீட்டுல நைட் ரொம்ப நேரமா ஸ்டாப் பண்றீங்கன்னா ஸோ சென்டர் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா சைட் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணும்போது பேட்டரி உங்களுக்கு லெஃப்ட் தான் இருக்கும். ஸோ அதை டேரக்டா கிரவுண்ட் டச் சைட் ஸ்டாண்ட் மூலியமா டச் ஆகி உங்களுக்கு வந்து எர்த்துல பட்டு டிராப் ஆகும். ஸோ அதனால நீங்க வந்து சென்டர் ஸ்டாண்ட்ல யூஸ் பண்றது பெட்டர். பேட்டரி மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு செல்ஃப் எடுக்கும் போது லாக் ஆகுதுன்னா என்ன பிரச்சனை பாருங்க, சார்ஜ் பண்ணுங்க, ஹார்ன் பூஸ்ட் போயிருக்கான்னு பாருங்க. ஒரு பேட்டரி பாத்தீங்கன்னா 2 years guarantee, 2 years warranty. So 2 இயர்ஸ்க்குள்ள battery problem வந்தா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ப்ராப்ளம் வந்தா உங்களுக்கு வந்து ஆஃப் அமௌண்ட் வாங்கியோ என்னென்னவோ பிராண்ட் ஏற்ற மாதிரி மாத்திப்பாங்க. ஸோ எப்பவுமே ஃபியூல் போடும்போது டென்சிட்டி பாருங்க. நீங்க பெட்ரோல் போடும்போது எப்பவுமே 100, 200, 500, 1000 போடாம லிட்டர்ஸ்ல போடுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கும் ஒரு கணக்கான மைலேஜ் கணக்கு வரும். ஸோ நம்மளால அதிகமா லிட்டர்ஸ் பெட்ரோல் போட முடியலனா கூட ரவுண்ட் 100 பண்ணி 100 ரூபாய்க்கு போடாதீங்க. எக்ஸாம்பிள் 105 ரூபாய் பெட்ரோல்னா 110 போடாதீங்க, 120, 130 ஆர் 90 அந்த மாதிரி போடுங்க. அப்பதான் வந்து பங்க் ஓனர்ஸும் உங்களை சீட் பண்ண முடியாது, நீங்க வந்து சேஃபா இருக்கலாம். பெட்ரோல் கார் வாங்குறது பெஸ்டா, டீசல் கார் வாங்குறது பெஸ்டா, பிராண்ட் நியூ கார் வாங்குறது பெஸ்டா, இல்ல யூஸ்டு கார் வாங்குறது பெஸ்டா? ஒரு கார் வாங்கினா ஒரு வருஷத்துக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும் தெரியுமா உங்களுக்கு? ஸோ ஒரு காருக்கு எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் ஆயில் சேஞ்ச் பண்ணணும் தெரியுமா உங்களுக்கு? ஸோ நம்ம ஒரு யூஸ்டு கார் வாங்கணும்னா என்ன பார்த்து வாங்கணும்?